கான் யூனிஸில் இஸ்ரேல் படைகளுக்கு கிடைத்த கடும் பதிலடி. காசாவிலிருந்து வெளியேறுவதாக அறிவிப்பு. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் தெற்கு காசாவிலிருந்து தங்கள் படைகளை திரும்ப பெறுவதாக அறிவித்துள்ளன. ஹமாஸை முற்றிலும் அழிப்போம் என சபதமேற்று காசாவிற்குள் நுழைந்த இஸ்ரேல் படைகள் போர் தொடங்கி அரை வருடத்திற்கும் மேல் கடந்தும் அதன் நோக்கத்தை அடைய முடியாததால் பின்வாங்கிவிட்டதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. இதற்கு மிக முக்கிய காரணம் கான் யூனிஸில் இஸ்ரேல் படைகள் மீது நடத்தப்பட்ட மிக பெரிய தாக்குதல் என்று கூறப்படுகிறது. பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படை மீது கான் யூனிஸில் நடத்திய உயர்மட்ட தாக்குதலே இஸ்ரேலின் இந்த முடிவிற்கு காரணம் என பாலஸ்தீன விவகார நிபுணரான ஹனி அல்டாலி கூறியுள்ளார். ஏழாவது கவசப்படை உட்பட மூன்று படைப்பிரிவுகளை உள்ளடக்கிய தொண்ணூத்தி எட்டாவது டிவிஷன் நான்கு மாத கால சண்டைகளுக்கு பிறகு கான் யூனிஸிலிருந்து வெளியேறியுள்ளது. வடக்கு பகுதியிலிருந்து தெற்கு காசாவிற்கு இடம்பெயர்ந்த மக்கள் மீண்டும் வடக்கு காசாவிற்கு திரும்புவதை தடுக்கும் வகையில் நஹால் என்ற ஒரே ஒரு படைப்பிரிவு மட்டும் தெற்கு காசா பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் ராய்டர்ஸ் செய்தி நிறுவனத்திடம் ஒரே ஒரு பட்டாலியனை தவிர தெற்கு காசா பகுதியில் இருந்து அனைத்து தரைப்படைகளையும் ராணுவம் திரும்ப பெற்றுள்ளது என்று தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனிய போராளி குழுக்கள் பல முனைகளில் இருந்தும் ஆக்கிரமிப்பு படைகளை தொடர்ந்து துல்லியமான முறையில் பதுங்கியிருந்து தாக்குதல்களை நடத்தி இஸ்ரேலிய படைகளில் உயிரிழப்புகளையும் பெரும் சேதத்தையும் ஏற்படுத்தி வருவதாக அவற்றின் அறிக்கைகள் குறிப்பிட்டு வரும் சூழலில் இஸ்ரேலின் இந்த முடிவு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் அறுநூற்று நான்கு சிப்பாய்கள் மற்றும் அதிகாரிகள் மட்டுமே கொல்லப்பட்டுள்ளனர் என குறைவான எண்ணிக்கையை கூறி வருவதாக இஸ்ரேல் மீது விமர்சனம் உள்ளது. ஆனால் உண்மையான சேத விவரம் அதிகமாக இருக்கும் என்றே அரசியல் வல்லுநர்கள் கருதுகின்றனர். இந்நிலையில் எகிப்தின் கெய்ரோவில் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தையில் பங்கேற்பதாக ஹமாஸ் அறிவித்துள்ளது. வரும் நாட்களில் நடைபெறவுள்ள இந்த பேச்சுவார்த்தையில் கத்தார் வெளியுறவுத்துறை அமைச்சர், அமெரிக்காவின் சிஐஏ இயக்குனர், மொசாத்தின் உயர்மட்ட அதிகாரிகள் பங்கேற்க உள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.